Hello guys, welcome back to a new video. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ரெடியானா தானே போகிறதுக்கு. இவ ரெடி ஆகினே இருக்கா, இன்னும் ரெடியாக வரா வரா ஆகிக்கிட்டே இருக்கிறா.
சும்மா எடுக்காமலே எடுக்கிற மாதிரி எடுக்கிறான் பாருங்க கைஸ்.
நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். இன்னைக்கு லீவு, சாட்டர்டே.
நான் தான் ரெஸ்ட் எடுத்தேன், அவன் எடுக்கல.
நல்லா ரெஸ்ட் எடுத்தோன்னு சொல்கிறது ஒன்று தான் சொல்கிறேன், நான் தெரியாமல் அது நாங்கள் அப்படின்னு போட்டுட்டேன். ஏன்னா காலைல தூங்க ஆரம்பிச்சவ நான் வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு vlog வந்திருக்கும். அதுக்கப்புறம் உட்காந்து குளிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இவளை எழுப்பினேன். சரி இவ ரொம்ப டயர்டாக இருப்பான்னு.
ஆக்சுவலாக பல மாதம் கழிச்சு நான் இன்னைக்கு இவ்வளோ நல்லா தூங்கினேன். நேற்று நைட்டு டென் ஓ கிளாக்கே தூங்கிட்டேன்.
ம்
எப்பயுமே வந்துட்டு நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகிடும் ஒர்க்கெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு. இது நேற்று வந்துட்டு ரொம்ப எனக்கு கண்ணெல்லாம் சொக்க ஆரம்பிச்சிச்சு. பத்து மணிக்கே படுத்துட்டு காலையில் பத்து மணிக்கு தான் எழுந்தேன். பத்து கூட இல்லை, பத்தரைக்கு எழுந்தோமோ, பத்தரைக்கு எழுந்தோம். டுவெல் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்.
பத்தரைக்கு எழுந்தோம். நான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருந்தேன், நீ நல்லா தூங்கின.
ஆமாம், அதுக்கப்புறம் திரும்ப நான் சமைச்சிட்டு படுத்து தூங்கிட்டேன் நான்.
ஆமாம், சமைச்சா சமைச்சா கை சமைச்சா சமைச்சா. ஸோ அதனால் இப்போது போர் அடிக்குதா, சரி எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஒரு மேளா இருக்குது. இங்கே bangalore ல வந்து அங்கங்கே ஒரு மேளா போட்டிருப்பான், ராஜஸ்தான் மேளா. அதாவது நார்த் இந்தியனில் இருக்கிற எல்லா வகையான ஐட்டம்ஸ் உள்ளே வைக்கிற மாதிரி ஒரு மேளா இருக்கும். அண்ட் உள்ள சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். இந்த தீம் பார்க்கில் இருக்கிற தீம் பார்க்லாம் இல்லை,
எனக்கு அதில் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மேலால அந்த அப்பளத்தில் மேல அந்த பொடி போட்டு கொடுப்பாங்கல்ல.
பப்படு பப்படு, அதாவது உப்பு மிளகா போட்டு பெருசாக ஒரு அப்பளம் கொடுப்பாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மேலா போட்டிருக்காங்க. அடிக்கடி போடுவாங்க. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, கொஞ்சம் பெருசாக ஏதோ பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நேற்று அந்த சைடு சும்மா ஒரு டீ குடிக்க போகும்போது பார்த்தோம். சரி அது உள்ள என்னதான் இருக்குன்னு போய் பார்த்துட்டு உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோன்றதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். இன்றைக்கி நாங்கள் பைக்கில் போகல, காரில் தான் போகிறோம். ஏன்னா ரொம்ப குளிருது, எனக்கு சுத்தமாக முடியல. இங்கே வந்துட்டு சாட்டர்டே சண்டே ஆனால் bangalore இல் வெளியே போகாமல் இருக்கிறதா அந்த மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது இங்கே இருக்கவங்களுக்குலாம். எங்கேயாவது வெளியே போகணும் சாட்டர்டே சண்டே ஆனால். இங்கே இன்னைக்கு ஆக்சுவலி வந்துட்டு நாங்கள் வெளியே போய் சாப்பிடலான்னு தான் இருந்தோம். பட் வந்துட்டு காலைல நிறைய ஒர்க் இருந்தது, எடிட்டிங் வேறு இருந்ததுனால வீட்டிலே லெமன் சாதம் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ நாளைக்கு தான் வெளியே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம ரெடியாக போகலாமா?
எஸ் எஸ் போலாம்.
ஷூரா போகலாமா? பா நல்லா குளிச்சு வெண்ணெய் மாதிரி இருக்கடா.
வெள்ள மாதிரி இருக்கு.
வெண்ணெய் அந்த இல்லை, முழுமுழுன்னு இருக்குன்றதுக்காக சொன்னேன். One two three four five six seven eight nine ten eleven.
Disturb பண்ணாதடா.
இல்லை அவ்வளோதான், வித்தின் செகண்ட்ஸில் கும்பிடுவா, அதனால கவுண்ட் பண்ணிட்டு இருந்தேன். சரி கும்பிட்டு கும்பிட்டு வா. என்னடாச்சு?
நானே பல மாசம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்துட்டு நல்லா தூங்கினேன். தூங்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு மணி நேரத்துலேயே என்னை எழுப்பி சீக்கிரமா போகலாம், அப்புறம் க்ரௌடு வந்துடும், வீடியோ எடுக்க முடியாது, வா வா வான்னு சொல்லி நான் அவசரப்பட்டு கூட்டிட்டு வந்தேன். இன்னும் ஓப்பனே பண்ணலை. இங்க இருக்கிற பக்கத்துல அஞ்சு நிமிஷம் தான் அவன் exhibition.
இதை பாருங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் ஓப்பனே பண்ணலையா? கழுவி கழுவி ஊத்துறான். இதை பாருங்க, இதான் அந்த மேலா.
இது நான் ஒழுங்கா கொஞ்ச நேரம் தூங்கவா செஞ்சிருப்பேன்.
சரி இங்கே பாருங்களேன், அந்த குரங்கு பொம்மையை வெளியே அதாவது வெளியே என்ட்ரன்ஸ் எல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது.
ட்ரம்ஸ் அடிக்கும்.
ஆனால் உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல. இது ஆக்சுவலி தலையாடும் ட்ரம்ஸ் அடிக்கும். நேத்தி பார்த்தா இன்னும் ஆன் பண்ணல போல.
எஸ், மலையாளி, நான் tamil, chennai.
எங்க நீங்க ஸ்டே?
இங்கே தான் பிரிகேட்.
நான் பாப்பேன், அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே மூஞ்சி.
இங்கதான் இருக்கிறீங்க.
அந்த அக்கா வந்துட்டு கேட்டுட்டு போனாங்க, இந்த மாதிரி நீங்கள் யூடியூபர் தானே அவரும் ஒன்று கேட்டாங்க. எல்லாருக்கும் இருக்கிற டவுட்டு, அவங்க எங்கேயோ செட்டில்டு போல், அதனால அவங்களுக்கு தெரியல. பரிதாபங்கள் ஆடியோவில் நம்ம பண்ணுவோம்ல, அது உங்கள் அம்மா வாய்ஸா இல்லையா அப்படின்னு.
இல்லை, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே கேட்குறீங்க.
ஆ
அதாவது பரிதாபங்கள் வாய்ஸ் பரிதாபங்கள் இது, அதை எடுத்து அம்மா பண்ணுவாங்க, அதனால அந்த வாய்ஸ் அம்மாது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு தத்ரூபமாக பண்ணுறோம், அம்மாவும் பண்ணுறாங்க பங்கமாக. அதனால
அம்மாவும் பண்றாங்களா, நம்ம வேணா நம்மளும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அத்தம்மா தான். ஆக்சுவலாக ஒரு நார்மலாக இப்போ exhibition ல எப்படி இருக்கும், அந்த இது ஸ்டால்லாம் போட்டிருப்பாங்க, எப்படி அந்த இது ட்ரெஸ்ஸு கடை இருக்கும், அப்புறம் பானிபூரி சுண்டல் கண்டிப்பாக இருக்கும், பப்படுக்காக தான் நான் வேணா வந்துடுறேன்.
சோறு சோறு சோறு.
நார்மலாக exhibition சும்மா வீட்டில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எது வந்தாலும் bangalore ல ஒரு மணி நேரம் டிராஃபிக்கில் போகிற அளவுக்குலாம் நம்மளுக்கு பொறுமையும் இல்லை.
ஆமாம்,
இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது பைக்கில் ஸ்வைங்கன்னு வந்துட்டோம். பைக்கு தான் வந்தோம், ஏன்னா பார்க்கிங் இங்கே இருக்குமா என்னன்னு தெரியல. திரும்ப ஆ
ஆன் பண்ணிட்டாங்க போல. இல்லை கைஸ், நாங்கள் வந்துட்டு உள்ளே வரும்போது டிக்கெட் எடுத்தோமா, ஒருத்தருக்கு எண்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபான்னு ஒன்னே என்னடா அது நூற்றி அறுபது ரூபா கொடுத்து நம்ம வரணும்.
அவ்வளோ ஒத்தா அப்படின்ற மாதிரி என்ன இருக்கு அப்படின்னு நினச்சேன் நான். ஃபுல்லாக வெறும் ஸ்டால் நல்லா பண்ணியிருக்காங்க, குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆனால் இங்கே பாருங்களேன், அதான் நம்மளுக்குலாம் இல்லை, குழந்தைங்களுக்கு தான்.
அந்த பறவை வரேன், ஆஸ்திரேலியன் பேரட், நல்லா அழகா.
நல்லா இருக்குடா, பரவாயில்ல, not bad தான் இல்லை,
ஆ எயிட்டி ருபீஸ்க்கு இது நிஜமாலே ஒர்த்து தான்.
குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும்டா.
ஆமாம், குழந்தைங்க இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும்.
நானும் அந்த மேலன்னொடனே உள்ளே வந்துட்டு ஏதாவது என்ன சொல்றது, இல்லை இன்னும் இருக்கு, உள்ளே போகணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பரவாயில்ல, நல்லா செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், நல்லா நீட்டாக வேற இருக்கு, டஸ்ட்டு இது மாதிரிலாம் இல்லாமல்.
ஆமாம் ஆமாம், அதான் குரங்கு பொம்மை ஆடுற மாதிரி எல்லா பொம்மையும் தலையாட்டுற மாதிரி பண்ணிட்டாங்கடா. தெரிதா? எங்க பாரு அம்மான் குட்டி.
ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் அந்த exhibition லாம் இருக்க மாதிரி வளையல், கம்மல், செயின், பொட்டு இதெல்லாம் வைக்கிறாங்க.
அதான்டா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்துட்டு இதே இடத்துல ஒரு நாலு மாசம் முன்னாடி ஒரு மேலே வந்தோம். நீங்க ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க, அதாவது பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி.
அந்த சாதாரணமாக chennai யில கூட போடுவாங்க அந்த மாதிரி.
இன்னைக்கு நான் அது காட்டுறேன் உங்களுக்கு எப்படி ஓசியில சாப்பிட்றது. இங்க பாருங்க, பாப்கார்ன்லாம் வலிச்சிட்டு இருக்கு. பாப்கார்ன் அது வேணுமா, சாப்பிட்றியா?
கோபி மஞ்சூரியன் மசாலா.
ஆ ஓகே கைஸ், உங்களுக்காக இப்போ மும்மு வந்துட்டு டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறாங்க. இங்கே டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் அப்பளம்ஸ்லாம் இருக்கும். அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும். அது வந்துட்டு இப்போ மும்மு டேஸ்ட் பண்ண போகிறான்.
வே
எப்பவுமே நான் தான் பண்ணுவேன். மோர் மிளகாவா?
ஆமா, கொஞ்சம் வந்து அதுதான்.
நல்லா இருக்குன்னா வாங்கிக்கோ. How much? Hundred grams? Two fifty starting.
சரிண்ணா வந்து பார்க்கலாமா? ஷூட் பண்ணி பார்க்கலாம்.
சரிவா, ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்.
ஆ
ஒரு round we will go and come. இந்த ஊறுகாய் ஸ்மெல்லே அவ்வளோ எச்சி ஊறும் இது உள்ளே வந்தா. ஆனால் சாப்பிட்டா நமக்கு பாத்ரூம் தான் ஊறும். ஏன்னா அவ்வளோ காரமாக ஸ்பைஸியாக இருக்கும். மும்முக்கு இப்போ நாக்குலேருந்து அப்படியே தண்ணி ஊற்றுமே. என்ன பட்டு இங்கே பாரு, குழந்தைங்களுக்குலாம் ட்ரெஸ்ஸு. சரி, நம்ம வீட்டுக்குள்ளே அந்த மேட்டுக்கு இங்கே வாங்கலாமா?
எது?
சோஃபா ஆண்டை போடுறதுக்கு ஒரு மாதிரி குஷன். இது மாதிரி நான் சொல்லலை, இது நம்ம கிச்சனில் போடுறது. நான் சொல்கிறது அந்த மாதிரி குஷன்லாம்.
அதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி வாங்குவோம், ஒரு வாட்டி வாங்குறது.
அதான் guys, on the camera she is different, off the camera she is totally different. <laughs> I love Bangalore. எல்லா இடத்துலையும் போனால் இது மாதிரி ஒன்று கொடுத்துறாங்கல்ல.
ஆ
I love Chennai, I love Bangalore, I love everything.
photo எடுக்கிறாங்க. இப்படி வா இப்படி வா. ஆக்சுவலாக வந்து அப்ரிஷியேட் பண்ணோம், நல்லா நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க எல்லாமே.
ஆமாம்,
நிறைய இந்த கேம்ஸ் எல்லாம் இருக்கு, குட்டி குட்டி ஆக்டிவிட்டிலாம் இருக்கு.
இன்னும் நிறைய ஓப்பன் பண்ணல போல. நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா ஒரு கேம் விளையாட போகிறேன் கைஸ்.
இதெல்லாம்
விளையாடலாமாடா கேமு? என்ன பண்ணணும்?
தெரியாது,
How many balls? Six balls, same number.
கேட்டுக்கோ.
ஏ ஒரே நம்பர்ல ஆறு பால் போடணும்.
அப்படியா?
சரி போடவா?
ஆ
ஃபோர். எது எது நல்ல இது?
ஏ அவங்க ஏதோ ஆட்டுறாங்கடாங்க. சரி, உனக்கு பிடிச்ச நம்பர் ஃபோர் செவன் இருக்கா?
Same number all balls or any ball? என்ன சொல்கிறாங்களே புரியலையாண்ணா.
கேம் ரூல்ஸ் பையா.
ஆ ஆ ஓ புரியுதா? டோட்டல் பண்ணிட்டு அந்த நம்பர் இருந்ததுன்னா வாங்கிக்கலாம். லைக் இங்கே வந்துட்டு கொஞ்சம் நம்பர்ஸ் இருக்குது.
ஓ
அந்த நம்பர்ஸுக்கெலாம் நம்ம எந்தெந்த நம்பரில் போட்டால் அது கேல்க் ப்ளஸ் பண்ணால் இப்போ four five six, four plus six nine, nine plus six fifteen, ஃபிஃப்டீனில் எதாவது இருந்தால் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி
தேர்ட்டி ஃபைவ் வரணும்னா என்ன பண்ணணும்?
ஃபைவ் ஃபைவ் ஃபைவாக போடணும். இல்லை இப்போ நான் போட போகிறேன். ஓகே, இது என்னடா கிராஸாக போகுது?
ஆ
சரி ஃபோர் ஃபோராக போடுவோமா?
இரு இரு, ஃபோர் ஃபோரா போட்டா இருக்கா? இல்லை.
இல்லை இல்லை எதில் வேணால் போடலாம். ஃபைனலி அந்த நம்பர் வரணும்.
ஆ அப்போ நீ
ஏய் இது எல்லாமே ராங் நம்பரில் போகுதுடா. இப்போ நம்ம மூணாவது பால் போடுறோம் கைஸ். இது எல்லாமே கிராஸாக தான்டா போகுது. ஆ டூ ஃபோரு, இன்னும் ரெண்டு பால் தான் இருக்குது.
ஆ
பார்ப்போம். Four six seven eight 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 sixteen தான் வந்திருக்கு. இன்னும் ஏதாவது வாங்கணுமா? சரி பார்ப்போம். Sixteen seventeen eighteen.
இதோ வடிகட்டி குடுத்துருக்காங்க பாரு உனக்கு.
அடங்க கொய்யால
போடா டேய்.
கைஸ் ஃப்ரீயா.
ஃப்ரீயா இல்ல, பே பண்ணோம் தானே.
How much? Fifty ருபீஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் பேஸ்கெட் கிடச்சிச்சு.
ஐம்பது
ஃபார்ட்டி தேர்ட்டி ருபீஸ் லாஸ்.
பரவாயில்ல.
பரவாயில்ல. ஏய் இது எவ்வளோ பரவாயில்லடா.
அந்த சிங்கப்பூர்ல ஏமாத்துனாங்க பாரு, பக்கா ஃப்ராடு கைஸ் அவங்க.
நம்ம இங்கே சிங்கப்பூரில்.
இந்த யூனிவர்சல் ஸ்டுடியோல இது மாதிரி ஒரு கேம் இருக்கு, அது மட்டும் விளையாடவே விளையாடிடக்கூடாது.
ஆ ஓகே கைஸ், இப்போ நம்ம விளையாடி முடிச்சாச்சு, அசிங்கமும் பட்டாச்சு. இப்போ நம்ம ரைடுக்கெலாம் எதுவும் போக போகிறது இல்லை.
ஒரு கூடைய வாங்கி குடுத்துருக்கான்.
இப்போ நம்ம ரைட்லாம் போக போகிறதில்ல, உள்ளே போய் சாப்பிட போகிறோம்.
எஸ்,
ஏய் நீ நினச்சது எல்லாமே இங்கே இருக்குது, ஆனால் இன்னும் ஓப்பன் ஆகலை. நம்ம ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் டைமிங்லாம் இல்லை, எவ்வளோ நேரம் வேணா இருக்கலாம்.
நான் தூங்கியிருந்தேன்னா இன்னொரு ஒன் ஹவர் தூங்கியிருந்தேன்னா நான் நைட் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருந்திருப்பேன். ஆனால் இவன் என்னைய சீக்கிரமாக கிளப்பி வச்சு.
அதான் இப்போ நான் மாட்டிக்கிட்ட ஒரு விஷயத்தில், அதனால் அவள் அதை சொல்லி காட்டி இன்னைக்கு என்னை கில்ட்டி ஃபீல் ஆக்குவா. நீங்களே யோசிச்சு பாருங்கள், லீவ் டைமில் தூங்கிட்டா என்ஜாய்மெண்ட் எப்படி இருக்குது? இப்படிலாம் வெளியே வந்து சும்மா வேடிக்கை பார்க்கறதா ஒரு என்ஜாய்மெண்ட்டு. பின்னாடி ஒரு ராட்டினம் தெரியுதுல்ல, அந்த ராட்டினம் பார்த்து தான் நான் ஏமாந்து போனேன்.
ஆ ஆமா, பிள்ளை.
அதாவது அந்த லைட்டு நைட்டு லைட்லாம் எரியுமா அதில்? செம்மையாக உள்ளே ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா பாதி ஓப்பன் ஆகலை, பாதி வந்துட்டு
அது மட்டும் இல்லாம ஆக்சுவலாக இங்கே அவ்வளோ கடை கூட இல்லை. நார்மலாக யூஸ்வலாகவே வந்து சாதாரண அந்த மேலா மாதிரி போட்டிருப்பாங்க, நிறைய கடை இருக்கும். ஆனால் இங்கே வந்து வெறும் இந்த கேம்ஸ் தான் போல, இந்த குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்காக தான்.
அதுக்கு காஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான். கேமரா ஹாய் சரி சாப்பிடலாம் ஏதாச்சும், என்ன சொல்கிற?
<laughs>
உனக்கு வாங்கி தரேன்டா, ஏன்டா இப்படி இது என்னை இன்சல்ட் பண்ணுற?
கைஸ் ஒரு ஒண்ணு கூட ஆரம்பிக்கல, சீக்கிரமா கூட்டிட்டு வந்து என்னை டார்ச்சர் பண்றான்.
லைட்டு போட்டாங்க போ. கேளு கேளு, அந்த அண்ணா கிட்ட கேளு என்ன ரெடியாக இருக்குன்னு கேளு. எனக்கும் பசிக்குது,
ஒண்ணுமே இல்லை ரெடியா.
எனக்கு பாவு பஜ்ஜி சாப்பிடணும் போல இருக்குடா. இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா, bangalore ல அந்த சாட்லாம் செம்மையாக இருக்கும். அந்த பங்கார்பேட் சாட்னு ஒன்று இருக்குது, அங்கே ஒரு நாள் போகலாம், என்ன சொல்கிற?
ஆக்சுவலாக அவங்க ஏதோ அ- அழுக்கு தண்ணியில பண்ணியிருப்பாங்க போல. நம்ம கேமரா வச்சு வீடியோ எடுக்கிறோன்னு உடனே உள்ள ஓடிட்டாங்க.
என்னது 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 புரியல. இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா.
அவங்க ஏதோ இங்கதான் இங்கதான் ஆக்சுவல்
நீ அங்கேருந்து இவன் என்னை அடி வா இவன் என்னை அடி வாங்காம விட மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அவங்க ஏதோ தண்ணியில கலந்து இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறோம்னு உடனே பார்த்த உடனே அந்த பக்கெட்டை தூக்கிட்டு உள்ள ஓடிட்டாங்க. எந்த தண்ணியில பண்றாங்களோ என்ன பண்றாங்களோ. ம்.
இல்லை அதெல்லாம் தெரிஞ்சு தானே வெளியே சாப்பிட்றோம். என்னமோ புதுசாக பட்டு ஏதோ ஒன்று கண்டுபிடிச்ச போல.
சும்மா அது ரெடி ஆகிற டைமுக்கு இது சாப்பிடலாம் அப்படின்ட்டு.
ஓ ரெடியாகிற டைமுக்கு இது சாப்பிட்லாண்ணே. என்னது இது? ஆனியன் ரிங்ஸா?
ஸோ அது ஆனியன் இல்லடா, பொட்டேட்டோ, அந்த இது ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ மாதிரி பண்ணுவாங்களா நம்ம ஊர்ல.
ஓ இது
ஆக்சுவலாக எனக்கு ஏன்னு தெரியல, ரொம்ப அஹ், முன்னாடிலாம் அப்படிலாம் இல்லை. என்ன சொல்றது, இப்பெல்லாம் எனக்கு வந்துட்டு ரொம்ப கே அட்லீஸ்ட் கண்ணு முன்னாடியே கேவலமா பண்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே சாப்பிடவே விருப்பமே இல்லை எனக்கு. அந்த இடத்துல எனக்கு அவங்க அப்படி பண்ணது பிடிக்கவே இல்லை. பெருக்குனாங்க, தொடப்பம் இது பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. அதுலயே எடுத்து கலக்க வேற செஞ்சாங்க. அந்த ரூமுல பண்ணியிருந்தா கூட நமக்கு தெரியாது. அதை பார்த்துட்டு அதை எப்படி சாப்பிட்றது? ஸோ அதனால நீங்க வந்துட்டு
அதனால தான் அங்கேருந்து ஏந்து இந்த சைடு வந்துட்டோம். இங்கே மட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்களா?
அட்லீஸ்ட் கொஞ்சம் பரவாயில்ல, வந்தோடனே ஏதோ பசிக்குது.
அட்லீஸ்ட் நாங்கள் பார்க்கலல்ல, கழுத்து குடிசையாக இருந்தாலும் பரவாயில்ல.
அ- அதுக்குன்னு நம்ம சின்ன கடைங்கள தான் இப்படி பண்றாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். மால்ல bangalore ஒயிட் ஃபீல்டு என்ன மால் அது, ஃபீனிக்ஸ் மால்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்ல பார்க்க தான் வெளியில எல்லாம் ஷோ உள்ள அவ்வளோ கேவலமா தும்புறாரு. அப்படியே தும்புனாரு, சளி இருந்தது. அதை இப்படியே பண்ணிட்டு அதை அப்படியே உள்ள வந்துட்டு அந்த பானிபூரி அன்னைக்கு கொடுத்தாரு.
ஐயோ
அவ்வளவுதான். அன்னைக்கு நான் ஒரு எனக்கு அதுக்கு மேல சாப்பிடவே தோணல. இரநூறு ரூபாய் அந்த பானிபூரி எனக்கு மால்ல.
ஏதோ தெரியாமல் ஒன்று ரெண்டு விஷயம் பண்ணுறது தப்பு இல்லை, அவங்களுக்கே தெரியாமல்.
ஹைஜீன் எல்லாம்
ஆனால் அதுவே ஒரு ஹாபியாக வச்சுருக்கேன்.
நம்ம என்ன சொல்றது, வெளியில ரோட்டு கடை தான் அப்படிங்கிறது கிடையாது. மால்ல எல்லாமே பண்றாங்க.
எல்லா இடத்துலையும் நடக்கும்.
யாரும் சொல்ற மாதிரி வீட்லயே பண்ணு.
ஆனால் என்ன பண்ணுறேன், இனிமேல் டெய்லி நீ ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் என்னென்னமோ பண்ணுற, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் பண்ணி கொடு.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கிளீனா பண்ற ஒரு இடம்னா ஆஷா டிஃபன்ஸ்ன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, ஏன்னா அங்க ஓப்பன் டோர்லயே பண்றாங்க, எல்லாமே நீட்டா இருக்கும், சீப்பாவும் இருக்கும். ஆக்சுவலா
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவளுக்கு பிடிக்காது, இவளுக்கு இவங்க அம்மாவுக்கு பிடிக்காது, இவங்க அம்மாவுக்கும் இவளுக்கும் பிடிக்காது தான் எனக்கு பிடிக்கும்.
எனக்கு இந்த மாதிரி வெளில சாப்பிட்றதுன்னா ரொம்ப பிடிக்கும்டா. அது கண்ணு முன்னாடி அப்படி பார்க்கும்போது எனக்கு
சே நானே ஆசையாக கூப்பிட்டு வந்தேன், செல்லம் நல்லா தூங்கிச்சு, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி. செல்லம் பார்க்கக்கூடாதெல்லாம் பார்த்து கண்ணு கெட்டு போயிடுச்சு.
ஏன் என் கண்ணு.
ஆக்சுவலி இங்கே எல்லாம் குழந்தைங்களுக்கு தான்டா ஜாலியாக இருக்கும் வந்தா.
ஆமா, ஆனா அந்த குழந்தைங்க இதெல்லாம் சாப்பிட்டதுன்னா என்னடா ஆகும்?
அது நானும் உள்ளே இன்னும் போவேன்னு நினச்சேன்டா, வெறும் இந்த ராட்டினம் இது மாதிரி விஷயம்தான் இருக்கு இங்கே. வாங்கிட்டா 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 வாங்கிட்டா. கடை பொட்டேட்டோ ரிங்ஸா?
Potato twister,
சரி சாப்பிட்டு நல்லா இருந்தா நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிட்டுட்டு சொல்லு.
spring potato. வா போயிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டில் போயிட்டு பெப்பர் வாட்டரு போய் பாடியை ரெஃப்ரெஷ் பண்ணி போனோம்.
அங்கே போய் உட்காரு. சரி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஐயோ மைனஸ் கீழே விழுந்துருச்சே, இங்கே வாரான்.
அச்சோ சரி கீழே மைனஸ் இருந்துச்சாங்க கைஸ், அதை எடுத்து
ஆல்ரெடி டிப்ரெஸ்ல இருக்கேன் நான், கண்டதை பார்த்துட்டு இல்லை வெறுப்பேத்தல்.
அப்புறம் சாப்பிடு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லாக்கா? நாட் பேடா? ஆ உப்பு இல்லையா?
இல்லை வெறும் மிளகாத்தூள்,
சரி அந்த அண்ணா கிட்ட உப்பு போட்டது புதுசாக கொடுக்க சொல்லு.
வெறும் மிளகாத்தூள்ரா.
நல்லா இல்லையா? வேணா வச்சிரு, வேணாம் கிளம்பலாம் வா. இன்னைக்கு vlog இவ்வளோதான்.
Not bad.
மைனஸ்னால சாப்பிட்ற. அந்த மைனஸ் எங்கேருந்து பண்ணுறாங்க தெரியுமா உனக்கு?
ஆ
ஆமாடா, உப்பு மிள என்ன சொல்ற, அந்த மீன்ல எல்லாம் தடவி வந்துருமா மிளகா, அந்த மாதிரி இருக்குது. வெறும் மிளகா தான்.
வெறும் ரா மிளகாத்தூள் போட்டிருக்கான். அந்த பெரிய பெரிய மசாலா போட்டிருந்தா கூட ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
இங்கெல்லாம் பெரிய பெரிய மசாலா இருக்காது, பட் அவங்களே வடக்கான் மசாலா தான் போடுவாங்க. எப்பவுமே மேலே போவோமா, நிறைய இருக்கும் மேலே ஃபன்னா ஏதாச்சும். இந்த வாட்டி இந்த மேலால வந்துட்டு பெருசாக இல்லை, நம்ம போயிட்டு அந்த டேஸ்ட் பண்ணுவோம் அந்த இது.
குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஓகே, எங்களை மாதிரி குழந்தைங்கெல்லாம்
இல்லைடா நான் அந்த மாதிரி மேலே நினச்சேன்டா, உள்ளே வந்தால் தான் தெரியுது. லாஸ்ட் டைம் போனால் தெரியுமா, நிறைய ட்ரெஸ்ஸு கடை, அப்புறம் குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் நிறையா.
ம் என்ட்ரன்ஸ் மட்டும் பங்கமா வச்சிரும்.
அதான் நான் அப்பயே சொன்னேன்ல, என்ட்ரன்ஸ் மட்டும் செம்மையா இருக்குது, உள்ள மௌனம் அப்படி இல்லைன்னா அடிச்சு காலி பண்ணுறாங்க. சரி வாங்க, மோர் மிளகா டேஸ்ட் பண்ணிட்டு நல்லா இருந்துன்னா வாங்குவோம், இல்லை கிளம்பி போயிடலாம். என்ன சொல்ற?
பஜ்ஜி ஏதாவது சாப்பிடலாமா?
தினி நேர்றா, நான் பாட்டுன்னு உயிரை குத்து பேசி நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன்டா, நீ சாப்பிட்ற செல்லம்.
நீ தானே சாப்பிட சொன்னான், வாங்கியாச்சு, வேஸ்ட் பண்ணக்கூடாது, என்ன பண்றது?
இப்பதான் இவ்வளவு நேரம் ஹைஜீனிக் பேசலாம், நல்லா பார்த்துக்கோங்க இந்த மூஞ்சி.
அடுத்தது டெல்லி அப்பளம் வாங்கலாம்னு இருக்கேன். பாப்போம். அது வந்து இப்போதான் எண்ணெயை ஊத்துனாரு. அது கொஞ்சம் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. பேக்கெட்ல இருந்து அப்படியே சர்ன்னு ஊத்துனாரு. அதுக்கு என்ன டோக்கன் வாங்கணும் வேண்டாம், இதுக்கு வேற தனியாக ஒரு இடம் போல டோக்கன் வாங்குறதுக்குன்னு.
டோக்கனா எங்க
ம் தெரில.
இப்போ வேணாம். அவரே அப்பளம் பொரிக்கும் போது எடுங்கன்னு சொல்லி எடுக்க சொன்னாரு, அதான் எடுத்துட்டு இருக்கேன். ஆனால் ரொம்ப பெருசா இருக்கேடா அது.
ஆ உட்காந்து சாப்பிடுவோம், பொறுமையாக உட்காந்து சாப்பிடுவோம். என்ன பண்ண போறோம்?
சாப்பிடு, மசாலா போட சொல்லு. இது ஆக்சுவலி நாங்கள் சாப்பிட்டதுலேயே பெஸ்ட் எங்கே தெரியுமா? நாங்கள் மைசூர் போயிருந்தோம். அது vlog-அ பார்த்து மைசூர் vlog பண்ணோமா? இல்லை இல்லை, அப்போ அந்த டைமில் பண்ணல.
மைசூர்ல
அங்கே ஒரு பெரிய exhibition இருந்தது. அங்கே பப்பட் செம்மையாக இருந்துச்சு.
வேற லெவல் டேஸ்ட். ரொம்ப சின்ன வயசுல சாப்பிடுறது. அதுக்கப்புறம் எங்கன்னா மைசூர் பேலஸ்க்கு ஆப்போசிட்லயே போட்டிருந்தாங்க.
exhibition போட்டிருந்தாங்க. அந்த எம்டி கிரவுண்ட் ஒன்று இருக்கும், நிறைய என்ட்ரன்ஸ் இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the entrance ஆண்ட செம்மையாக இருந்தது. அதான் one of the best papad நாங்கள் சாப்பிட்டது.
ஆமா,
இங்கே எவ்வளோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ அது?
அறுபது ரூபா.
அறுபது ரூபாவா? எல்லாம் விலைவாசி ஏறிடுச்சு பட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிக்கணும் போல. அது மேலாவா இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி.
இங்க பாரு, உப்பு பப்படெல்லாம் போட போறாங்க.
தூவிட்டாரு அவர், கை வண்ணத்தை காட்டுறாரு, கொடுக்குறாரு, வாங்கிக்கோ சாப்பிடு.
இதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் லைட்டா திருப்தியா இருக்கு. வந்ததுக்கு ஏதோ ஒரு அப்பளம்.
சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா? ஏன் தெரியுமா கைஸ் நான் வீடியோல எல்லாம் அவளை டேஸ்ட் பண்ண சொல்கிறேன்? ஏன்னா எனக்கு எது ஆனால் நான் வீடியோ எடிட்டிங்லாம் பண்ண முடியாது. அவளுக்கு எதா ஆனால் கூட நான் வீடியோ எடிட்டிங் பண்ணிடலாம்.
என்னைய ஒரு எலியா யூஸ் பண்றாங்க கைஸ் அவன்.
ஆமாம், இவ தான் ஆடு. எப்படி இருக்கு? நாட் பேடா குட்டா?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? அப்பனா நான் சாப்பிட்றேன், கொடு. நல்லா இருக்கும். வந்ததுக்கு பப்படு.
வந்ததுக்கு இது ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு.
இப்போ கேட்பாங்க, வீட்டிலேயே அப்பளம் பொரிச்சு சாப்பிட்ருக்கலாமே, எதுக்கு கஷ்டப்பட்டு vlog பண்றீங்க?
இல்ல அதாவது ஒரு மசாலாலாம் போடுறாங்கல்ல, அது நல்லா இருக்கு.
ஆ ஒரு வாட்டி மேலால இந்த மசாலா தனியாக விற்கிறான்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு பேக்கெட் வாங்கணும் சரிங்களா? வீட்டில் வந்து அது நாங்கள் பண்ணுற விஷயத்துல சாப்பிட்டது தான். ஒரு வாரம் பேதி, சுத்தமாக ஒத்துக்கல அந்த மசாலா. இங்கே சாப்பிட்றது வேற. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அந்த டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுற அப்பளத்தில் மேகியில் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம் பாரு, வயிறு கலக்கிடுச்சு. இந்த மாதிரி அப்பப்போ சில லூசுத்தனமாக பண்ணி தான்
நம்ம கிட்ட ஃப்ரெஷ்ஷா விற்கிறது வேற, அவங்க பேக் பண்ணி விற்கிறாங்களே இது நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம வாங்குறோம்ல, அது வேறயா இருக்கு.
அது வேற. ஓகே கைஸ், நாங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கு டைம் வந்துடுச்சு. வேற எங்கேயா போய் சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். அந்த பப்படோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம். அதனால் இங்கே அந்த மோர் மிளகா மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா வாங்குறதுக்காக டேஸ்ட் பண்ண வந்திருக்கோம். மோர் மிளகா தானே?
ஆமா, மோர் அது என்ன காஞ்சிச்சான்னு டெஸ்ட் பண்றதுக்காக வேற ஏதோ ஒரு அப்பளம் போட்டிருக்காங்க.
ஆனால் நம்ம நம்ம அம்மா பண்ணுற மோர் மிளகா மாதிரி இருக்குமான்னு டவுட்டு தான்.
ஆ அத்தம்மா ஆக்சுவலா அத்தம்மாவே வீட்டுல வந்து மோர் மிளகா போடுவாங்க, சூப்பரா இருக்கும். அதுதான் ஆக்சுவலா ட்ரூ. ஏன்னா உள்ள வந்து நல்லா தயிர் எல்லாம் போடுவாங்க, கடையில விற்கிறதுல எல்லாம் புளி போடுவாங்களாம். பட் ஆனா இப்ப ஸ்டாக்கு தீர்ந்து போச்சு. அதனால நாங்க வந்துட்டு
ஒரு நாள் நம்ம அது காட்டலாம்டா, அம்மா அந்த மாதிரி வத்தல் பண்ணுறது, பாட்டி செம்மையாக பண்ணுவாங்க வத்தல். இப்படி தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், இது மாதிரி கடையில் வந்துட்டு
ஆயிலா இருக்கு,
के बाद में क्रिस्पी आता है मैडम।
நல்லா தான் இருக்கு. காரம்
நல்லா இருக்கு.
காரம் ஓகேல,
கருமா வாங்கலாமா? அப்படி கொஞ்சம் ஏதோ பழசான மாதிரி இருக்கு.
நல்லா தான் இருக்கு. அப்படியா? வேணாம்ல. ஸோ ஓகே கைஸ், நாங்கள் மோர் மிளகா வாங்கல, லைட்டாக பழசு மாதிரி இருக்கு, ஆனால் செம்ம காரம். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த மாதிரி டேஸ்ட் பண்ண கொடுப்பாங்க இங்கே, இந்த மாதிரி ராஜஸ்தான் மேலே இந்த மாதிரி மேலே எல்லாம்.
ஆனா இப்ப ஏன் நாங்க டேஸ்ட் பண்ணல அப்படின்னா, இப்ப போய் நாங்க அந்த பப்படை சாப்பிட்டதுலயே வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
ஆமாம், இல்லை நான் அது காட்டியிருப்பேன்.
அதனால
அங்கே போய் விளாட்றியா அந்த ரிங் ரிங் லைட்டில் நல்லா இருக்கும்டா.
ஆஹா வேணாண்டா,
ஆ பட்ட பட்டு நாடு. உன் டான்ஸ் திறமைலாம் அவங்க ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க. இன்னும் ஒரு டான்ஸ் திறமை கூடி சீக்கிரம் வருது.
பரவாயில்ல. என்ன கேட்டா வெளியவே எயிட்டி ருபீஸ்க்கு என்ட்ரி ஃபீ வாங்குறாங்க. எனக்கு என்னமோ அது ஒர்த்தா ஃபீல் ஆகல. யோசிச்சு பாருங்க, ஃபேமிலியில அவ்வளோ பேர் குட்டி குட்டி குழந்தைங்கலாம் வராங்க. எங்களை மாதிரியே எத்தனை பேர் ஏமாற வந்திருக்காங்கன்னு தெரியல. இவ்வளோ கூட்டம் இருக்கு. எல்லாரும் இந்த கிங்காங்க பார்த்து ஏமாந்துதான் உள்ள வராங்க. பங்கமா வச்சுட்டான் இதை. அது பாட்டு அழகா அது வந்து என்ட்ரன்ஸ் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். உள்ள எல்லாம் வர்த்தில்ல. அது மட்டும் இல்லாம ஃபுட்டு வந்து ரொம்ப பேட், ஹைஜீனே இல்லை. அது அந்த பப்படு மட்டும் நான் சாப்பிட்டதுக்கு ஒரே ரீசன் அது இங்க கடாய் இல்லாம அப்பதான் எண்ணெய்லாம் ஊத்துனாங்க, கடாயும் க்ளீனா இருந்தது, அதனால மட்டும்தான்.
அது பிடிக்கும்.
மற்றபடி எனக்கு எதுவுமே சாப்பிடவே பேசாம வீட்லயே தூங்கி இருக்கலாம்.
நம்ம அந்த மேலே பக்கத்தில் தான் நான் சொன்ன அந்த ஃபுட் கோர்ட். நீங்கள் அந்த சாப் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அங்கே இருக்கிற வந்துட்டு சாயா கப்பின்னு ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். நான் சொன்னேன்ல ஒரு மலையாளி கடை செம்மையாக இருக்கும். நான் அங்கே எப்பவுமே டீ சூப்பராக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். அங்கே டீ குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இது குடிச்சிட்டோம் வச்சுக்கோங்களேன், நம்மளோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்துட்டு மறந்து போயிடுவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நம்ம மற்ற வேலைகளை பார்க்கலாம்.
Yes, okay guys, bye bye.
Okay guys, மீண்டும் இன்னொரு vlogல சந்திக்கிறோம். பாய் பாய்.
ஆமா வேஸ்ட்.
தேவையில்லாம போயிட்டோம், வேற எங்கேயா போயிருக்கலாம். லீவ் வேஸ்ட் ஆகுது என்ன, வேற எதுவும் இல்லை. ஒரு டூ ஹவர்ஸ்
எஸ்,
கியூல எல்லாம் வெயிட் பண்ணி போனோம், அதுதான் கன்றாவி.
அதுதான் அது என் தூக்கத்தெல்லாம் கெடுத்து என்ன கூட்டிட்டு போனா அதுதான் எனக்கு வருத்தமே.
எவிட பார்த்துக்கலாம். பாய் பாய்.
Bye bye.